இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம ரசிகர்கள்னு சொல்கிறத விட தங்கச்சி, தம்பி எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து வீட்டுக்கு என்னை பார்க்குறக்காக வந்திருக்காங்க. வரும்போது ஒரு கிஃப்டோடு வந்திருக்காங்க. இது என்னன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஆல்ரெடி எல்லா ஸ்டோரி நான் வச்சுருக்கேன், பார்த்துருக்கீங்க. ஸ்டோரி வச்சுட்டு நான் பார்த்தோன்னே சர்ப்ரைஸ். இது என்னன்னு எனக்கு பார்ப்போம், நம்ம பார்ப்போம்.
சேஃபாக இருக்கணும்ல, சேஃபாக இருக்கணும்ல.
என்னையவோ என் தம்பிகளையோ தங்கச்சிகளையோ பார்த்து நீங்கள் என்னத்தை கிழிச்சிங்கன்னு யாரும் கேட்கக்கூடாது. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து.
இந்த மாதிரி வேலைனா நீ நல்லா பார்ப்பில, கிழிக்கிறது, ஏதாவது பிடுங்கி போடுறது.
உடல் மண்ணுக்கு, உயிர் அக்காக்கு. என் உயிர் தேவதை பரமேஸ்வரி. இது வந்து இவங்க வந்து வரல. இவங்க வந்து அந்த தம்பி, இந்த தம்பி இவங்க அந்த உட்காந்து அந்த தம்பி எல்லாரும் ஃபோட்டோ ஃப்ரேம். இது வந்து நான், இவங்க இது நான், இதுவும் நான் தான்.
அது நீனு தெரியாதுல்ல, நீனு தெரியாதுல்ல, உலகத்துக்கே தெரியும்.
ஃபோட்டோ ஃப்ரேம் வந்துட்டே இருக்கு. மாட்ட தான் இடம் இல்லை. நம்ம ஒரு வீடு கட்டுறோம், இந்த ஃபோட்டோ ஃப்ரேமை ஃபுல்லாக மாட்டுறதுக்காகவே ஒரு ரூம் வைக்கிறோம், மாட்டுறோம். Thank you. என்னை தேடி இவ்வளோ தூரம் அக்காவை பார்க்கணுங்கிறக்காக வந்திருக்கீங்க. நீங்கள் வருவீங்க நான் எதிர்பார்க்கல.
எல்லாரும் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
திருநெல்வேலி.
எல்லாருமே திருநெல்வேலிங்களா?
திருநெல்வேலி, கோயில்பட்டி, நாங்குநேரி.
எல்லாருமே பரமேஸ்வரோட ஃபேன்ஸா?
தம்பி எனக்கு எங்கள் ஃபேன்ஸும்
தம்பிகள் ஃபேன்ஸ் எல்லாமே, தம்பி ஃபேன் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது, நல்லா இருக்கு. வந்து என்னன்னா, இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் தம்பி கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கும் இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வேணும், சேம் குவாலிட்டியோட, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. எனக்கே இவ்வளோ பேக்கேஜிங் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க, நல்லா சேஃப்டியாக பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி மாடலில் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட கிஃப்ட்ஸ் ஐட்டமும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நம்பரை வந்து நான் கீழே உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுங்க சொல்லு.